எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். ஆனா இவ்வளவு அதிகமா எதிர்பார்க்கல. நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பீகார்ல நீக்கினாங்க அப்படின்னு சொல்லும் போதே நம்மளால ஏத்துக்கிடவே முடியல அந்த விஷயத்த. அறுபத்தஞ்சு லட்சம் பீகார்ல நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க அப்படின்னு பீகார்காரர்கள் பதட்டப்பட்டார்களோ இல்லையோ, தமிழ்நாடு பதட்டப்பட்டுச்சு. எலெக்ஷன் மேல கூடுதல் கவனம் உள்ள அவேர்னஸ் உள்ள ஒரு ஸ்டேட்னா அது தமிழ்நாடு தான். என்னுடைய வாக்கு என்னுடைய உரிமைன்னு சொல்லக்கூடிய ஒரு சுய எண்ணம் கொண்ட, அந்த வாக்கையே சுயமரியாதைன்னு கருதக்கூடிய ஒரு பாரம்பரியம் நமக்கு உண்டு. என்னன்னா அப்படி அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோம் நாம. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை நீக்கி இருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே பேரதிர்ச்சி. பாஜக மக்களை நெருக்குகிறது. இதுல இதுல இவர்கள் ஜெயித்து விடுவார்கள் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல தலைகீழா நின்னாலும் ஜெயிச்சிருவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இவ்வளவு பெரிய நெருக்கடியை மக்களுக்கு கொடுக்கணுமா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
சார். Special intensive revision ரொம்ப பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விவகாரம்.
ம்.
டிராஃப்ட் ரோல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அம்மையார் Archana Patnaik ஐஏஎஸ் அவர்கள் வந்து தற்போது செய்தியாளர்களை சந்தித்தார்கள்.
ம். ம். ம்.
முன்பு இருந்த வாக்காளர் பட்டியலை விட இப்போது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் நீக்கியிருக்கிறார்கள்.
ம்.
Around one crore voters were deleted.
ம்.
So இதுல வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
ம்.
இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தானா?
எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். ஆனா இவ்வளவு அதிகமா எதிர்பார்க்கல. நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பீகார்ல நீக்கினாங்க அப்படின்னு சொல்லும் போதே நம்மளால ஏத்துக்கிடவே முடியல அந்த விஷயத்த. அறுபத்தஞ்சு லட்சம் பீகார்ல நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க அப்படின்னு பீகார்காரர்கள் பதட்டப்பட்டார்களோ இல்லையோ, தமிழ்நாடு பதட்டப்பட்டுச்சு. என்ன காரணம்னா இந்த எலெக்ஷன் மேல கூடுதல் கவனம் உள்ள அவேர்னஸ் உள்ள ஒரு ஸ்டேட்னா அது தமிழ்நாடு தான். என்னுடைய வாக்கு என்னுடைய உரிமைன்னு சொல்லக்கூடிய ஒரு சுய எண்ணம் கொண்ட, அந்த வாக்கையே சுயமரியாதைன்னு கருதக்கூடிய ஒரு பாரம்பரியம் நமக்கு உண்டு. என்னன்னா அப்படி அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோம் நாம. சுயமரியாதை இயக்கம்ங்கிறது அப்படி கொண்டு வரப்பட்டிருக்கு. நமக்கு ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஜனநாயகம் என்பது இந்த நாம் செலுத்துகிற வாக்கில் தான் இருக்கிறதுங்கிற புரிதல் அடித்தட்டு ஏழை ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு வயதான முதிய பெண்மணி கூட உண்டு.
நான் வாக்கு செலுத்தி தான் இந்த ஆட்சியாளர் ஸ்டாலின் இன்னைக்கு வந்திருக்கிறாரு, நான் வாக்கு செலுத்தி தான் மோடி வந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலை எல்லாருக்கும் உண்டு. அதனாலதான் நீங்க எந்த ஒரு அரசின் திட்டங்களையும் அவர்கள் ஓசி நீங்க இனாம்லாம் நினைக்கிறது இல்லை. நீங்க எந்த தெருவுக்கு போங்க, யாராவது ஒரு அம்மாட்ட, சாதாரண ஒருத்தங்கிட்ட கேளுங்க, ஒரு இட்லி கடை போட்டிருக்க அம்மாட்ட, ஏம்மா இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலின் செய்யறாருன்னு புகழ்வாங்க. ஆனா அது என்னுடைய காசு, அதனாலதான் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை உரிமை தொகைம்பாரு, சரிங்களா? இது வந்து ஒரு மியூச்சுவல், இங்க இருக்கக்கூடிய திராவிட மக்களுக்கு அந்த பாரம்பரியங்கிறது அதுதான். இந்த அவேர்னஸ் இருக்கிற ஒரு நாட்டுல நீங்க நிறைய நீக்க முடியாது அப்படின்னு நாம நினைச்சோம். அறுபத்தஞ்சு லட்சம்ங்கிறது ஏப்ப எவ்வளவு பெருசு அப்படின்னு நினைச்சோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கிட்டத்தட்ட அஹ் தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை நீக்கி இருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே பேர் அதிர்ச்சி. நீங்க தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர்னா எவ்வளவு பேருங்க? ஆறு லட்சம் ஆறு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்துல ஐந்து கோடியே நாற்பது லட்சம் பேர் தான் மிஞ்சிருக்காங்க. அவ்வளோ வேற நீங்க எழு ஒரு கோடிக்கு நிகராக நீங்க வந்து நீக்கிருக்கீங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதுல கூட நீங்க நல்லா கவனிங்க, சென்னையில பதினாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குது. அதுல பனிரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து இடம்பெயர்வு. அப்படின்னா என்ன பொருள்? நீங்க பக்கத்து தெருல மாறி இருப்பாங்க, அல்லது இந்த கே கே நகர்ல இருந்திருப்பாங்க, கோடம்பாக்கத்துக்கு வீடு மாறி இருப்பாங்க. அந்த ஏரியாவுக்குள்ள நீங்க கிட்டத்தட்ட நீங்க வச்சிருக்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு டேட்டாவை தான் நீங்க எடுக்கிறீங்க. அப்போ அந்த அந்த இருபது வருட இடைவெளிக்குள்ள அங்க இருந்த இருந்த மக்கள் ஒரு பத்து இடத்துக்காவது மாறி இருப்பாங்க. ஆனா அங்கனக்குள்ளதான் மாறி இருப்பாங்க. ஆனா அவர்களால கூட இந்த விஷயத்தை கேதர் பண்ணி கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க அவர்களை தேடி போகல, அவர்கள் உங்களை தேடி வரணும்னு நீங்க சிஸ்டம் வச்சிருக்கீங்க. நீ இந்த நாட்டின் குடிமகனா இருக்கணும்னா நீ ஒன்னே ப்ரூவ் பண்ணிக்கோன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நாட்டுல ஜனநாயகம் எங்கத்தை நீங்க எங்க எதிர்பார்க்க முடியும்? இப்படி ஒரு மோசமான ஒரு நடைமுறையை கொண்டு வந்துதான் பாஜக மக்களை நெருக்குகிறது. இதுல இதுல இவர்கள் ஜெயித்து விடுவார்கள் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல தலைகீழா நின்னாலும் ஜெயிச்சிருவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இவ்வளவு பெரிய நெருக்கடியை மக்களுக்கு கொடுக்கணுமாங்கிற கேள்வி இருக்கு. இன்னும் சொல்றாருந்தா இது மக்கள் மத்தியில் பெரும் கோபத்தை, இந்த பாஜக என்பது எப்படிப்பட்ட ஒரு மனித விரோத கட்சி அப்படிங்கிற கோபத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
சார், இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சென்னை மாநகர மாநகரத்துல நீங்க சொன்னது போல பதினான்கு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் நாற்பது லட்சத்தில் கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் பேர் நீக்கி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் தற்போது அவைலபிளாக இருக்கிறார்கள் நம்ம பார்க்க முடிகிறது. இதில் ஒவ்வொரு தொகுதி வாரியாக நம்ம பார்க்கும்போது மேலும் அதிர்ச்சியூட்டும் விதமாக இருக்கிறது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய தொகுதி, அந்த தொகுதியிலே கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தொகுதி கொளத்தூர் தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆர் கே நகரிலே அறுபதனாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது போன்ற சென்னை மாநகரத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் எல்லாம் லட்சக்கணக்கில் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக அறி அறியப்படக்கூடியவை இவைகள் எல்லாம். இது எப்படி பார்க்குது சார்? ஆனால் எடப்பாடி தொகுதியிலே பார்த்தோம் என்று சொன்னால் எட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் மட்டுமே நீக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
ம், ம், ம். அதுதான், அதாவது எங்கெல்லாம் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதோ, ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்குதோ அங்கெல்லாம் மானாவாரியாக நீக்கிட்டு இப்ப நீங்க வந்து மறுபடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா ரிவிஷன், மறுபடி நீங்க ஃபார்ம் கொடுத்து நீங்க வந்து புது வாக்காளரா நீங்க பதிவு செஞ்சுக்கிட வேண்டிய தேவை வரும். சரி, அதுக்கும் கூட எத்தனை பேர் போய் கரெக்டா எல்லாத்தையும் ஃபுல் பண்ணி எல்லாத்தையும் மறுபடியும் ரிவிஷன், அதாவது ஃபைனல் இது வெளியிடுவாங்க அப்படிங்கிறது உத்தரவாதம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நீங்க எலிமினேட் பண்ணப்பட்டீங்கன்னா கடைசியில அது வருமாங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் பாஜக அப்படிங்கிற பிரச்சாரத்தை திமுக ஓரளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்குது. ஆனால் உங்களுடைய வாக்குகளை உங்களுடையதாக உத்தரவாதப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் தான் மெனக்கெட்டு வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக இன்னும் கூடுதலாக களப்பணி செய்து இருக்கிற, அதாவது நீக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் தாங்களே ஏற்கனவே பல்வேறு இடங்களில் திமுக தான் களத்துல நின்னுச்சு. அதை கூட எங்க அதிமுக காரர்கள் இவரெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, திமுக வந்து திட்டமிட்டு செய்கிறது. அது திட்டமிட்டுலாம் செய்யல, அவர்கள் பிஎல்ஓக்கு பிஎல்ஏக்கள் அவர்கள் போய் நிக்கிறாங்க, உங்க ஆளுங்க நிக்கல, அல்லது பாஜக காரர்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரே இல்லை. ஆனால் திமுக இதை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. நான் முழுசா மாத்திர முடியும்னு சொல்லல, போய் ஒரு பிரச்சாரம் மாதிரி போய் மக்கள்கிட்ட போய் நின்று யார் யாருக்கெல்லாம் போயிருக்கிறோ அவர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவர்களுக்கு ஒரு அதாவது இது ஒரு பேர் இயக்கம் மாதிரி தான் நடக்கணும். மறு அதாவது இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய மறு சுழற்சிக்கான ஒரு மறுமலர்ச்சிக்கான ஒரு இயக்கத்தை தான் திமுக செய்தாக வேண்டும். இங்க வந்து மோடி கையில் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்தால் மக்களுக்கு நீதி கிடைத்து விடும்னு சொல்ல முடியாது. நான் அதான் முன்னாடியே சொன்னேன், ஒரு காலத்தில் வாக்கு அந்த கார்டு இல்லாட்டாலும் சரி, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை இல்லாட்டாலும் சரி, நம்பர் இல்லாட்டாலும் சரி, நீங்க உங்களுடைய ரேஷன் கார்டுகள் அல்லது வேற ஏதாவது டிரைவிங் லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேற அடையாள அட்டைகளை வச்சுக்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப வயசான பாட்டியா இருக்கும், அவங்கள தூக்கிட்டு வருவாங்க, அவங்களால வீட்டுல இருந்து நகர முடியாது. அப்ப அதோட பொருள் என்ன? ஒரு உயிர், அதாவது அடுத்த வாரம் விட்டோம்னா இறந்துருவாங்கிற ஒரு பெண் கூட என்னை ஆளுகிற வரை இவர்தான் அப்படின்னு தீர்மானிக்கிற உரிமை அந்த பெண்ணுக்கு இருக்கிறது.
நீங்க அதனாலதான் புரிஞ்சுக்கணும் இதை. எப்படின்னா, இன்னைக்கு அரசு நலத்திட்டங்களை வழங்கும் போது மக்களை தேடி மருத்துவம் ஏன் கொண்டு போய் கொடுக்குது? அறுபது வயசுக்கு மேல முதியோர்களாக முதி ஆயிட்டா நீங்க அவங்க வந்து வெளியில வர்றதுக்கு கஷ்டம். அவர்களுக்கு பேரம்பேத்திகள் இருந்தாலும் வெளியூர்ல இருப்பாங்க, அவர்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை கிடைப்பது கஷ்டம். அவங்க ஒரு அதாவது அரசு மருத்துவமனையிலே வந்தாலும் கூட அவர்களுக்கு உடனே வந்து ஒரு ஆட்டோ கிட்ட பிடிச்சு வர்றது கஷ்டம். அதனால வீட்டுக்கே. அப்ப எதுக்காக இவர்களெல்லாம் நமக்கு எதுக்கு இருந்து என்ன பிரயோஜனம், வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு முதலாளி மாதிரி ஒரு அரசு நினைத்து விட்டதென்றால் எப்படி நடக்கும்? இப்ப நடக்கிற மாதிரி நடக்கும். உனக்கு வேண்டும் என்றால், உனக்கு தேவை என்றால் நீ வா, எனக்கு தேவை கிடையாது, நீ எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு நினைக்கும். ஆனா அதே இது அரசு மக்களுக்கானது அப்படின்னு நினைச்சதுன்னா அது போய் வேலை செய்யும். சரிங்களா? இப்ப இந்த இடத்தில் தான் திமுக அரசு எப்படி வேலை செய்கிறது, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக எப்படி திட்டங்களை தீட்டுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க இருக்கிற வாக்காளர்களை கழித்து கட்டுகிற, அதுவும் குறிப்பா எதிர்கட்சியை சேர்ந்தவர்களை திட்டமிட்டு காலி செய்கிற வேலையைத்தான் பாஜக செய்திருக்கிறது. கோயம்புத்தூர்ல ஆறு லட்சம் வாக்காளர்கள் காலி, சரிங்களா? அவ்வளவு பேரை காலி பண்ணியிருக்காங்க. சோ ஒவ்வொரு தொகுதியிலும் பல லட்சக்கணக்கான நபர்களை தீர்த்து, அதாவது அவர்களை எல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணது மூலமா பல்வேறு மக்களை குடி உரிமை அற்றவர்களாக மாற்றியிருக்கிறார்கள். வெறுமனே ஓட்டு போடுறது இல்ல, நீங்க இந்த நாட்டின் குடிமகனாங்கிற கேள்வியை நீங்க இப்ப மறுபடியும் போய் ப்ரூவ் பண்ண வேண்டிய நெருக்கடியை அவர்கள் கொடுக்கிறார்கள். இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். இது வந்து ஒரு கொடூரமான காலகட்டத்தில் ஜனநாயகத்தை படுகுழியில் வீழ்த்துகிற பாதக செயலை இந்த பாஜக அரசு திட்டமிட்டு செய்கிறது. அதற்கு இந்த தேர்தல் கமிஷன் உதவுகிறது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
சார், நீங்க இப்ப கோடிட்டு காட்டியிருக்கக்கூடிய ஒரு சொல், ஒரு விவகாரம், குடியுரிமை பறிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. இது வந்து ஒரு சில கட்சிகள் வந்து அட்ரஸ் பண்ணாங்க. திருமாவளவன் போன்றவர்கள்லாம் இது வந்து ஒருவேளை நம் பட்டியலில் இடம்பெறவில்லை என்று சொன்னால் இது குடியுரிமையை பறி பறிக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பது போன்ற கருத்துப்பட அவர் கூறினார். இப்போ பட்டியலில் இடம்பெறாதவர்கள் ஃபைனல் டிராப்டிலையும் வந்து இடம்பெறாமல் போய்விட்டார் என்று சொன்னால் அவர் தன்னுடைய குடியுரிமையை இழக்க நேரிடுமா, அல்லது அவருக்கு சேர்ப்ப சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இது வந்து சிஏஏ என்ஆர்சி கிடையாது, இது வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். எப்பவும் வருஷ வருஷம் எடுப்பது போல இது ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தான் எடுக்கிறாங்க. ஆனால் நீ உங்களை போன்றவர்கள் வந்து பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இது வந்து குடியுரிமையை பாதிக்கக்கூடிய செயல்.
அதான் சொல்றேங்க. இப்போ நீங்க வந்து பூத்து ஸ்லிப், அதாவது இந்த ஸ்லிப்பை கொடுப்பீங்க, உங்ககிட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கும், என் வீட்டுக்கு ஸ்லிப்பு வரும், என்கிட்ட அடையாள அட்டை இருக்கும், வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும், இல்லைன்னா வேற அடையாள அட்டை கூட இருக்கும். ஐடென்டி, நான் இந்த ஊருக்காரன்னா இங்கதான் இருக்கிறேன், இந்த ரேஷன் கடையில தான் பொருள் வாங்குறேன், இந்த காரை தான் ஓட்டுறேன்னு லைசன்ஸ், இப்படி எல்லாமே இருக்கும்.
இதுகள் ஏதாவது ஒன்ன கொண்டு வந்து காமிச்சா கூட நீ தான் அருணாசலம் மோகனா வாப்பா ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி அங்கே அந்த அந்த என்ன சொல்றதுன்னா உங்களுடைய ஓட்டை உத்தரவாதப்படுத்துகிற செட்டப் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்ல. அப்போ நோக்கமே எலிமினேட் பண்றது, நோக்கமே இன்க்ளூசிவ், சேர்த்துக் கொள்வதல்ல, கழித்து கட்டுவது. அதான் வார்த்தையை தான் சொல்றாருல்ல, பியூரிபிகேஷன், சுத்தப்படுத்துதல். இதெல்லாம் வந்து இது வந்து ஆர் எஸ் எஸ் வார்த்தைங்க, இனத்தை சுத்தப்படுத்துதல். நீங்க ஹிட்லர் காலத்துல இருந்து வர்றது, சரிங்களா? அப்படிப்பட்ட வார்த்தையைத்தான் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்ப அந்த நோக்கத்துக்காகத்தான் இது நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால பின்னாடி இவர்கள் சேர்ப்பார்களாங்கிறது அது வேற கேள்வி. அது என்னன்னா, உங்களை நீக்கியாச்சு, உங்களுக்கு வாசல் உண்டா இல்லையா, இப்போதைக்கு நீங்கள் கதவுக்கு புறம்பே இந்தியா என்கிற வரை வரையறைக்கு உட்படாமல் வெளியிலே நிறுத்தப்பட்டு விட்டீர்கள். வந்து இந்தியர்கள் அப்படிங்கிற அந்த கோட்டுக்கு தாண்டி அந்த பக்கம் நிறுத்தியாச்சு. உங்களுக்கு வாசல் உண்டா இல்லையா என்பதை இனிமேல் நான் தீர்மானித்து உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அதுதானே பொருள். அப்படித்தானே ஆயிப்போச்சு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு தேர்தல் கமிஷனுக்கு அந்த உரிமை கிடையாது, அது உண்மை. ஆனா இன்னைக்கு ஓட்டு போடுவதற்கு உரிமை இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் அதுதானே பொருள். அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ வந்தா என்ன வராட்டா என்ன, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்களை நான் பயன்படுத்திக்கிட்ட ஒண்ணு ஒன்று அப்படி. இன்னொன்று, நீங்க எலெக்ஷனுக்கு அப்புறமும் கூட உங்களுடைய குடியுரிமையை மீட்க முடியாமல் போராடிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரல நீங்க பார்டருக்கு அந்த பக்கம் இருக்கீங்கன்னு அர்த்தம். You are anti Indian, அதாவது நான் இந்தியன் அப்படின்னு அர்த்தம். அதை நான் லிட்ரலா கொடுத்துட்டேன். நீங்க உள்ளே இருப்பீங்க, ஆனா எங்க வீட்டுக்காரர் இல்ல, எங்க நாட்டுக்காரர் இல்ல. புரியுதா உங்களுக்கு? எங்க நாட்டுக்குள்ளதான் இருக்கிறீங்க. இப்போ நீங்க இலங்கை தமிழர்கள் பல்வேறு இங்க பேர் இங்க வெளியில இருப்பாங்க, வெளிநாட்டுக்காரர்கள் இங்க எந்த ஒரு அனுமதி இல்லாம இருப்பாங்க. ஏன்? அமெரிக்காவில ப கொத்து கொத்தாக அனுப்பி வச்சதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? விசா இல்லாம உரிய அனுமதி சீட்டு இல்லாமல் பல்வேறு நபர்கள் இருக்காங்கன்னு தானே இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மூன்றாம் தர குடிமக்களாக இங்கேயே ஆண்டாண்டு காலம் இருக்கிற பூர்வ குடிமக்களையே மாத்துகிற வேலையைத்தான் இந்த பாஜக இந்துத்துவ சங்க பரிவார கூட்டம் செய்கிறது. அதுக்கு இந்த டூலை பயன்படுத்தி இருக்குது. அதுல கொடூரமாக ஒரு கோடிக்கும் நிகராக தொண்ணூத்தி ஏழு லட்சத்துக்கும் மேலாக நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறதான் கொடுமை. இன்னொரு விஷயத்தையும் சரின்னு சொல்றேன், நீங்க எல்லாத்தையும் சரியா ஃபில் பண்ணி கொடுத்துட்டா எல்லாம் வந்துரும் அப்படின்னு கிடையாது. இப்ப இதுல நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஏரியாவில இருந்து அந்த ஏரியாவுக்கு மாறிட்டாங்க, அதனால கரெக்டா போய் அவர்களால் அந்த ஃபார்மை வாங்க முடியல. எனக்கு என்ன கேள்வினா, எப்ப ஃபார்ம் கொடுத்தீங்க, யாருக்கிட்ட வாங்குனீங்க அப்படின்னு தெரியாதவர்கள் தான் லட்சக்கணக்கான பேர்கள்.
யார் ஃபார்மை கொண்டு வந்தா? எனக்கு இல்ல நியமிக்கப்பட்ட அதிகாரி யார்? பிஎல்ஓ யார்? அவர் எங்க வீட்டுக்கு வந்தாரா? என்னை தேடினாரா? ஒரு நேரம் இல்லட்டா இன்னொரு நேரம் எனக்கு சொந்தக்காரர் யாருன்னு தேடி போய் அவர் பிடிச்சாரா? அவருடைய வேலையை அவர் முழுமையே செஞ்சாரா? யாருக்கு தெரியும்? இவ்வளவையும் தாண்டி நானே வாங்கி, நான் சிரத்தையோடு வாங்கி அந்த பிஎல்ஓ பின்னாடி போய் அவர் எங்க கேம்ப் போட்டிருக்கிறாரு, எந்த ஸ்கூல்ல உட்கார்ந்துருக்காருன்னு பார்த்து நான் எடுத்து எழுதி செஞ்சாலும் கூட என்னுடைய பேர் வரணுங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க பிரபல்யமாக இருக்கக்கூடிய மிக பிரபல்யமான ஒரு பத்திரிகை தொலை ஒரு தொலைக்காட்சியில் யூடியூப் மீடியாவில வேலை செய்யக்கூடிய, அதுவும் ஹெட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய நெல்சன் சேவியர்ங்கிற பத்திரிகையாளர், அவருக்கே தன்னுடைய பேர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் வரவில்லை. நான் இவ்வளவுக்கு எல்லாத்தையும் தெளிவாக எழுதி கொடுத்தேன், ஆனாலும் வரவில்லைன்னு தன்னுடைய ட்விட்டர் பதிவுல போட்டிருக்கிறாரு. இனிமேல் அவர் போய் அதை சரி பண்ணுவாராங்கிறது ரெண்டாவது கேள்வி. நான் கொடுத்தேனே எனக்கு ஏன் வரலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப ஒரு நெல்சன் சேவியர் தான் இருக்கிறாங்களா? எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது. நீங்கள் சென்னையில் இடம்பெயர்ந்ததாக கூறிய அல்லது நீக்கியதாக கூறிய பதினாலு லட்சம் பேரும் இதே மாதிரி நெல்சன் சேவியர்களாக இருக்கலாம் இல்லையா? ஒரு எழுதி கொடுத்தோம் ஆனால் வரவில்லைன்னு சொல்லுகிறவர்களாக இருக்கலாம் இல்லையா? அதுதானே உண்மை. நான் அப்படி கேள்வி கேட்போம்ல, நீங்க என்ன வேலை செய்தீர்கள், எத்தனை பேருக்கு தெரியும்? எவ் அதாவது அத்தனை பேர்களையும் கொண்டு வந்து நான் எல் உள்ள சேர்க்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்திருந்தால் இத்தனை லட்சம் பேர் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அப்போ தெளிவாக எல்லா ஃபார்ம்ல இருக்கிற அத்தனை வார்த்தைகளையும் தெளிவா தெள்ள தெளிவா பதிவு செய்து கொடுத்த ஒரு பத்திரிகையாளருக்கே இதுதான் நிலைமைன்னா மக்கள் நிலைமை என்ன? இதுதான் நீங்க பாத்துக்கணும்.
நிச்சயமா சார். இப்போ ஃபார்ம் சிக்ஸும் வந்து வழங்க போறோம், அதில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ அது எந்த அளவுக்கு வந்து அரசியல் கட்சிகள் மும்முரமாக இணைப்பதற்கான வேலைகளை வந்து ஈடுபடுவார்கள். நிச்சயமாக ஒ- ஒரு வாக்காளர்களோ விட்டு விட்டுவிடக்கூடாது, எல்லாரும் வந்து இதில் இணைய வேண்டும் என்பதுதான் கருத்து. ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, நன்றி.